ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜ்க்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, சத்திய ஜோதி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றின விஷயம். இந்த சத்திய ஜோதியை எப்படி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது? அதாவது வந்து இப்போது பொதுவாக நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறோம். அது உத்தமமான தீப தேவதைகள் நிச்சயமாக நாம் இந்த தீபத்தில் எழுந்தருளி நம்மளை காப்பாற்றுறது வந்து ஒரு வகையான உண்மை அது. ஆனால் தீபங்களில் நிறைய வெரைட்டி இருக்குது. நிறைய தீப ஏற்றும் முறை, தீபம் தயாரிக்கும் முறை, எப்படி பல விஷயங்கள் வந்து வாத்தியார் நிறைய நமக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த சத்திய ஜோதி அப்படின்ற ஒரு ஜோதியை நம்ம வீட்டில் எப்படி அதை பரிணமிக்க செய்கிறது, அதாவது அதை எப்படி ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படின்ற ஒரு ரொம்ப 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 அலாதியான விஷயம் இதெல்லாம். இது இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறா என்னத்தை கிடைக்க போகுது, வழக்கம் போல் தானே வாழ்க்கை ஓடுது அப்படின்ட்டு விரக்தியாக நினச்சிடாதீங்க. என்ன விஷயம்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பெற்றவங்களுக்கு பொதுவாக ஒரு சில விஷயங்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு கவலைகள் இருக்கும். பசங்க, அது ஆம்பளை பசங்களாக இருக்கட்டும் பொம்பளை பசங்களாக இருக்கட்டும், எதுவும் பொய் சொல்லக்கூடாது, எதுவுமே டிசிப்ளின்லாம் தவறக்கூடாது இப்படின்ற பயம் அவங்க நிச்சயமாக அவங்க குழந்தைங்க நல்ல குழந்தைங்க தான், but everything's okay. But இருந்தாலும் உள்ளார ஒரு எண்ணங்கள் இருக்க தான் செய்யும், ஒரு பயம் அச்சம் இருக்க தான் செய்யும். ஏன்னா இது கலிகாலம் இல்லையா? அப்படி நம்ம குழந்தைங்கள்லாம் பொய்யெல்லாம் பேசாமல் ஓரளவுக்கு நல்லபடியாக உண்மையே பேசி ஒரு நல்ல உத்தமமான ஒரு நிலையில் இருக்கணும்னா அந்த வீட்டில் சத்திய ஜோதியை ஒரு குறிப்பிட்ட காலங்களில், எப்பொழுதும் அது பண்ண முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் குறைச்சல். ஒரு சில குறிப்பிட்ட காலங்களில் நாட்களில் அந்த சத்திய ஜோதி ஏற்றி வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுனால நிச்சயமாக நம்ம குழந்தைங்கள்லாம் பொய் பேசுகிற குழந்தைங்களாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். இல்லைன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப பொய் பேசாமல் ஓரளவுக்கு நல்ல ஒரு சத்திய சீலர்களாக இருப்பதற்கும் ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. அது என்ன அப்படி பண்ணணும் என்னன்ட்டு முதல்ல பார்த்துட்டிங்கன்னா, சத்திய பூரண மகரிஷி அப்படின்ற ஒரு விசேஷமான மகரிஷி. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அநேக விதமான விரதங்களை, எல்லா வகையான விரதங்களையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகரிஷி. இப்போ நம்மெல்லாம் பொதுவாக ஒரு ஏகாதசி பண்ணணும் விரதத்தை, இல்லைன்னா கிருத்திகை, இல்லைன்னா ரொம்ப போனால் சஷ்டி அப்படின்ட்டு. பட் இந்த மகரிஷியானவர் இருக்கக்கூடிய காலங்கள், விரத காலங்கள் அனைத்தையும் வந்து முறையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு உத்தமமான மகரிஷியாக இவர்.
இவர் அப்பேற்பட்ட விரதங்கள் அனைத்தையும் கடைபிடிச்சி அதோட பலன்கள் என்ன பண்ணுறாருன்னா, பாமரர்கள் எல்லாருக்கும் வந்து அதை அர்ப்பணம் பண்ணிடுறாராம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான மகரிஷி இவர். இவரை தான் நம்ம ஃபஸ்ட்டு மனசில் நினச்சிக்கணும். இந்த சத்திய பூரணர் மக ம மகரிஷியை மனசில் நினச்சிண்டு இந்த சத்திய பூரண ஜோதியை வந்து நம்ம இல்லத்தில் ரெடி பண்ணலாம். சரி, இந்த சத்தியபூர்ண மகரிஷியை ஏன் இப்போ கொண்டு வரோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது பொதுவாகவே வந்து சில குறிப்பிட்ட நாட்கள் சொல்கிறோம் இல்லையா, அதில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் குருவாரம் மேன்மையானது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த அக்னி சக்திக்குரிய நாட்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த பூரம் வந்து அதீதமான ஒரு தீபம் தூபத்துக்கு ரொம்ப ஏற்புடையா ஒரு அற்புதமான நாள் அது. எது? இந்த பூரம் திருநட்சத்திரம். ப்ளஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இப்போது நாம் இது சொல்கிறோன்னா இந்த மண்டே பார்த்துட்டிங்கன்னா சஷ்டி, அந்த திதியை அக்னிக்குரிய திதி, ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அப்படி எடுத்துங்களேன். இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. ஸோ அது பார்த்துட்டிங்கன்னா அந்த திங்கக்கிழமை சஷ்டி இருக்கும். தென் வந்து பூரம் திருநட்சத்திரமும் இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் காலையில் கொஞ்சம் ஒரு ஒன் எட்டரை ஒன்பது மணிக்கு மேலே வரும் வச்சுங்களேன். இப்படி எல்லாமே அக்னி வகை நாட்கள் கூடி வரும் வேலையில் இது வந்து குருவாரமாக இருந்தாலும் சிறப்பு, சந்திரவாரமாக இருந்தாலும் சிறப்பு. ஏன் ம மதிகாரகனை இங்கே கூப்பிட்டு வரோம்னா, நீங்கள் இந்த நம்ம சத்தியத்துக்கு யாரை குறிப்பிடுவோம்? இப்போ இவர் பொய்யே பேச மாட்டார் அப்படின்னா என்ன, யாரை உதாரணம் சொல்லுவோம்? ஹரிச்சந்திரன், சந்திர பகவானோட பேரை தான் அவர் வச்சுருக்கார் இல்லையா? அவங்க ஒய்ஃபோட பேர் பார்த்துட்டிங்கன்னா கூட சந்திரமதி. இப்படி அந்த அந்த வரலாறுல மேக்சிமம் எல்லாருக்கும் அந்த சந்திரன் ரிலிவெண்டடாக தான் பேரே இருக்கும். அதனால் சந்திரன் வந்து விசேஷமான வந்து சத்திய சக்தியை அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு குரு பகவானுக்கு அடுத்து. ஸோ அதனால் அதான் நம்ம என்ன பண்ணலாம், குருவாரத்தில் குரு ஓரையில் பண்ணுறது விசேஷம். பட் இது இந்த சந்திர வாரத்தில் சோம வாரத்தில் சந்திரனோட நாட்டில் நாம் வந்து குரு ஓரையை தேர்ந்தெடுத்துங்கோ. நீங்கள் ஓரையெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும், கண்டுபிடிக்கலாம். அந்த திங்கக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில் இந்த சத்திய ஜோதியை எப்படி ஏற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, திணை மாவை வந்து தேனை விட்டு பிசையணும். இந்த மாவிளக்கு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணணும். மாவு விளக்குக்கு அகல் மாதிரி அதை ரெடி பண்ணிக்கணும். திணை மாவை தேனில் விட்டு பிசைஞ்சு அதில் நெய்யை விட்டு நீங்கள் நல்ல சுத்தமான திரியை கொண்டு, வெண்மையான திரி, திங்கக்கிழமை நம்ம யூஸ் பண்ணுறதுனால வெண்மையான திரியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். குருவாரமாக இருப்பின் நீங்கள் மஞ் அந்த திரியில் வந்து மஞ்சளை கொஞ்சம் தடவிக்கலாம். ஈவன் நம்ம இப்போ குருவாரத்தில் தான் பண்ண, குரு ஓரையில் பண்ணுறோம், ஏன்னா சோமவாரம், பட் குரு ஓரையில் பண்ணுறதுனால நீங்கள் அந்த திரியானதை கொஞ்சம் சற்றே கொஞ்சம் லேசாக மஞ்சளை வந்து அந்த திரியில் தடவிக்கிறதும் ரொம்ப உத்தமமாக இருக்கும்.
அதன்படி நீங்கள் அந்த மாதிரி தேனும் தினைமாவும் அதனால் செய்யப்பட்ட மாவிளக்கில் கொஞ்சம் சிறிது மஞ்சள் பூசிய ஒரு திரியை கொண்டு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த காரைக்கால் அம்மையாரோட மூத்த திருப்பதி திரு மூ மூத்த திருப்பதிகம் கரெக்டு, அந்த பதிகத்தை சொல்ல சொல்கிறார் வாத்தியார். அதை சொல்லிவிட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு சும்மா ஒரு நாலே வரி தான் வாத்தியாரோட அருளால். அது பார்த்துட்டிங்கன்னா சத்தியபூரண சத்தியவரண சத்தியகாரண பாகிமாம் தேகிமே ஸ்வதாம் அப்படின்ட்டு ஒரு பன்னெண்டு வாட்டி இதை சொன்னால் போதும். இதெல்லாம் ரொம்ப பெரிய மந்திரம் கூட கிடையாது, பட் ஆனால் பெரிய விஷயம் இது. இந்த மாதிரி சத்திய சக்தியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷமான சக்தியுடைய மந்திரங்கள் இதெல்லாம். இதை ஒரு பன்னெண்டு வாட்டி சொல்லிவிட்டு அந்த தீபத்தை பன்னெண்டு வாட்டி விழுந்து நமஸ்காரம் பண்ண சொல்கிறாரு. இப்படி குடும்பத்தோடு சேர்ந்து பண்ணுறது ரொம்ப உத்தமம். பட்டு இதெல்லாம் ஒர்க்கிங் டேஸாக இருக்கிறதுனால எத்தனை பேரால் முடியும்னு தெரியல. Because வந்து ஏதாவது அடியே நீங்கள் சொல்கிறது எல்லாமே மோஸ்ட்லி வந்து ஆன் the வேலை. ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் வேகமாக ஓடின்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை, நம்ம போகிற போக்கில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகிற மாதிரி தான் அடியன் செலக்ட் பண்ணி மோஸ்ட்லி குருவர்களால் உங்களுக்கு சொல்கிறது. ஏன்னா எக்கச்சக்க பூஜைகள் இருப்பினும் இந்த ஊருக்கு போனால் அது நடக்கும், அந்த கோயிலுக்கு போனால் இது கிடைக்கும், எவ்ரி திங் நிறைய இருக்குது லிஸ்ட் அவுட்டு. பட் ஆனால் எல்லாரும் முடியுமா? அது ஒரு பெரிய காரியம் இல்லையா? ஸோ பட் இப்போ இது வந்து ஆன் the வேலை நீங்கள் நிச்சயமாக பண்ணலாம். உங்களுக்கு வாய்ப்பு எப்படின்ட்டு பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த மாவிளக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது கண்டிப்பாக. காக்காய்க்கு, பசுக்கு, ப்ளஸ் வந்து ஏழை குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம வீட்டில் குழந்தைகள் சத்தியசீலர்களாக விளங்குவார்கள். குழந்தைங்க மட்டும் இல்லை, அண்டு நம்மளுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல வாக் சக்தி கிடைக்கும் குருவர்களால். ஓம்.